الرحمن الرحيم. اللهم صل على سيدنا شفينا محمد وعلى آله سيدنا مولانا محمد وبارك وسلم عليه الصلاة والسلام عليك يا سيد الأبرار صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலிமார்களின் வாழ்வினிலே ஒரு முறை ஒரு சூஃபி மகான், ஒரு துர்வேஷ், ஒரு ஃபக்கீர் பாபா பஜாரில் வந்து தேம்பி தேம்பி அழுது நின்றுட்டுருக்காங்க. மக்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. சில பேர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க ஏன் தனியாக வந்து அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து அந்த சூஃபி மகான், அந்த துர்வேஷ், அந்த ஃபக்கீர் பாபா இடத்துல வந்து போய் கேட்குறாங்க, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த ஃபக்கீர் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத், எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லோருடைய பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை எல்லாம் வந்து மன்னிக்கிறதுக்காக நான் மன்னிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தயாராக அவர்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வதற்காக தயாராக இருக்கின்றான். ஆனால் மக்கள் யாரும் தௌபா செய்வதற்காக தயாராக இல்லை. அதனால் வந்து நான் இங்கே அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபக்கீர் பாபா வந்து சொல்கிறாங்க. அது கேட்டுட்டு எல்லா மக்கள் எல்லாம் போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழியுது. அதுக்கப்புறம் ஒரு கபிரஸ்தானில் மையத்தை வந்து அடக்கம் செய்கிறது அடக்கம் செய்வதற்காக எல்லா மக்களும் வந்து போகிறாங்க. போகும்பொழுது அங்கேயும் அதே ஃபக்கீர் பாபா, அந்த சூஃபி மகான் வந்து நின்றுட்டு அழுதுட்டு இருக்காங்க. சரி, அடக்கம் செஞ்சுட்டு எல்லாமே வந்து அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, அங்கே பஜாரில் வந்து அழுதுட்டு இருந்தீங்க, இப்போ இங்கேயும் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இங்கு இருக்கின்ற அந்த ஃபக்கீர் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கு இருக்கின்ற எல்லா மக்களும் இப்பொழுது வந்து தன்னுடைய பாவங்களை, குற்றங்களை, தவறுகளை எல்லாம் மன்னிப்பு கேட்பதற்காக, தௌபாவை செய்வதற்காக தயாராக இருக்கின்றார் இருக்கின்றார்கள். ஆனால் வந்து அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றான். அதனால் நான் இங்கே வந்து அழுதுட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சூஃபி மகான், அந்த ஃபக்கீர் பாபா வந்து சொல்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நாங்கள் செய்த பாவங்களை, குற்றங்களை, தவறுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் விரைவில் தௌபா செய்து கொள்ளக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுத்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.